Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற காணொளி என்ன அப்படின்னா, நம்ம வந்து தொட்டியில் வந்து சின்னதாக ஒரு முருங்கை செடி வைக்கிறோம் அல்லது விதை போட்டு ஒரு முருங்கை மரம் வளர்க்குறோம் அப்படின்னாக்கா அதில் கீரைகள் வந்து அதிகமாக வர மாட்டேங்குது. அதுக்கு வந்து என்ன பண்ணணும்? ஏன்னா நாங்கள் கீரைகளுக்காக தான் வந்து தொட்டியில் வந்து செடி வைக்கிறோம். ஆனால் அதில் நிறைய கீரைகள் எடுக்கணும். இப்போ ஒரு தடவை நம்ம பறிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறமா தான் எங்களுக்கு கீரை கிடைக்குது, நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்கங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த பதிவு. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த முருங்கை மரம் நம்ம வீட்டில் வந்து முப்பது லிட்டரில் வச்சுருக்கோங்க. ஆஸ் யூஷுவல் எல்லாத்துக்கும் போடுற மாதிரியான ஒரு one is to one is to one அப்படிங்கிற மண் கலவை தான் நம்ம போட்டிருக்கோம். தோட்டத்து மண், கொக்கோபீட், அதுக்கப்புறம் கொஞ்சமாக வேப்பம் புண்ணாக்கு, ஆட்டு சாணம் போட்டிருக்கேன், கொஞ்சமாக மண்புழு உரம் போட்டிருக்கேங்க. இதுதான் நம்மளுடைய மண் கலவை. மற்றபடி ரெகுலராக வந்து வ வார வாரம் லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுப்போம். இது ஓரளவு நல்லா வளர்ந்ததுங்க. விதை போட்டு தான் வளர்த்தேன். வளர்ந்த உடனே பார்த்திங்கன்னா ஓரியாக ஒத்த கம்பாக பெருசாக ஒரு ஆறு அடிக்கு மேலே போயிட்டாங்க. போன உடனே இங்கே பாருங்கள், நான் என்ன பண்ணினேன் அப்படின்னா, இந்த பார்த்தீங்களா ஒரு மூணு அடியில் கட் பண்ணிட்டேங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி நம்ம கட் பண்ணின உடனே அவங்க பாருங்களேன் எவ்வளவு கிளைகள் விட்டுருக்காங்கன்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒரு பத்து இருபது கிளைகளோடு அவங்க வளர்ந்துட்டாங்கங்க. நம்ம எங்கெல்லாம் கட் ஒரு இடத்துல கட் பண்ண உடனே எல்லா சாணம் வச்சு விட்டுட்டேன். கட் பண்ண உடனே வெயிலுக்கு முன்னாடி பண்ணினேங்க. இப்போ இந்த மாதிரியான டைமில் கவாத்து பண்ணக்கூடாது. ரொம்ப வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறப்ப கவாத்து பண்ணணும் அப்படின்னா சில நேரம் பட்டு போயிடும். ஸோ கவாத்து பண்ணினா மட்டும்தான் அதிக கிளைகள் வரும். அதிக கிளைகள் இருந்தால் மட்டும்தாங்க முருங்கையில் நிறைய கீரைகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, கீரை நிறைய கிளைகள் வரும் பொழுது தான் பூக்களும் காய்களும் கூட அதிகமாக வருவாங்க. ஸோ கண்டிப்பாக கவாத்து பண்ணணும். அது வெயிலுக்கு முன்னாடி பண்ணணும். அப்படி கவாத்து பண்ணும்போது கண்டிப்பாக பூக்கள் இருக்கக்கூடாதுங்க. பூக்கள் எல்லாம் பூத்து முடித்ததுக்கு அப்புறம் தான் கவாத்து பண்ணணும். அந்த கவாத்து பண்ணி முடித்த உடனே தொழு உரம் அல்லது கிச்சன் கம்போஸ்ட் அல்லது வெர்மி கம்போஸ்ட் அல்லது மாநகராட்சி உரம், இந்த நாலில் ஏதாவது ஒன்று ஒரு ஒரு கிலோ அளவுக்கு போட்டு விட்ருங்க. சரி, அதுக்கப்புறம் தழுத்து வளர்ந்ததுக்கப்புறமா என்ன பண்ணலாம் அப்படின்னா, இங்கே பாருங்களேன், இதை பண்ணினேன் நான். பார்த்தீங்களா, நுனியை ஃபுல்லாக கிள்ளி விட்டுட்டேன். கவாத்து வந்து நம்ம மூணு அடியில் கட் பண்ணுறது. ஆனால் இந்த மாதிரி நுனியை கிள்ளி விடுறப்ப என்ன ஆகும்னா, அந்த நுனியில் இருந்து ஏகப்பட்ட கிளைகள் வந்துட்டாங்களா, ஒவ்வொ எல்லா நுனியையும் கிள்ளி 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 விட்டுட்டேங்க. விட்ட ஒரு ஒரு வாரத்திலேயே இங்கே பாருங்களேன், ஒவ்வொரு கிளைகள்லே ஒரு நுனியை கட் பண்ணால் அதுலேருந்து நாலு நுனிகள், அப்படியே நாலு நாலு கிளைகள் வந்து பூக்களும் நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மொட்டுக்களும் நிறைய வந்துட்டாங்க அப்படின்னா ஏகப்பட்ட கீரைகளும் ஏகப்பட்ட காய்களும் நமக்கு வருவாங்க. பூக்களும் கூட ஏகப்பட்டது கிடைக்க ஆரம்பிச்சிருவாங்கங்க. ஸோ கீரைகள் அதிகமாக வரணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரியான வேலைகளெல்லாம் செய்யணும். கவாத்து பண்ணணும், வெயில் காலத்தில் பண்ணக்கூடாது. அதே நேரம் பூச்சி தாக்குதல் இருந்தாலும் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறமா பூக்கள் பூத்து இருக்கும்போது பண்ணக்கூடாது. பூக்கள் எல்லாம் காய்கள் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும். அதுக்கப்புறம் கவாத்து பண்ணினதுக்கப்புறமா கண்டிப்பாக நம்ம மண்புழு உரம் ஏதோ ஒரு உரம் வந்து அவங்களுக்கு நம்ம கொடுக்கணுங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் எந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளவு கீரைகள் இருக்காங்க பாருங்களேன், அப்படியே அடர்த்தியாக. சில இட சில பேர் வீட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, குச்சியாக அப்படியே ஒன்று போல் ஒரே கம்பாக போயிருப்பாங்க, பார்க்கறதுக்கே கொஞ்சமாக இருக்கிறது தெரியும். ஆனால் நம்ம வீட்டில் ஆனால் அந்த அடியில் பழுத்திருக்க இலைகள் எல்லாம் முதிர்ந்த இலைகள், நம்ம கீரையை பறிக்காமல் இருக்கிறதுனால முதிர்ந்து போய் இருக்கிறாங்க. ஸோ மேலே பழுத்தாதான் நம்ம செடிக்கு ஏதோ பிரச்சனையோன்னு பயப்படணும். அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் செய்யணும். நான் அது செய்யாமல் இருக்கேன். ஏன்னா நமக்கு பக்கத்தில் வேறு நிறைய கீரைகள் கிடைக்கிறனால நம்ம அந்த வேலையை செய்யலை. கீரைகளை எந்த அளவுக்கு நம்ம ஒடிச்சு பயன்படுத்திக்கிட்டே இருக்கோமோ அந்த அளவுக்கு தாங்க நமக்கு அதிலிருந்து ஒரு நாள் வர ஆரம்பிப்பாங்க கிளைகள். இப்போ நம்ம இந்த உடத்து ஒடிச்சு விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒடிச்ச இடத்துல இருந்தெல்லாம் நமக்கு கிளைகள் நிறைய வர ஆரம்பிப்பாங்க. பாருங்க, நம்ம இந்த அளவுக்கு பறிச்சிருக்கோம். இது பழுத்த இலைகளை அப்படி லைட்டாக இது பண்ணோன்னா அது போயிடுவாங்க. ஸோ நாளைக்கு நம்ம இந்த கீரைகளை வச்சு சூப்பு போட போகிறோங்க. ஸோ நீங்கள் அடிக்கடி அடிக்கடி வந்து கீரைகளை இந்த பார்த்தீங்களா கீழே இருந்து நமக்கு தேவையான அளவு நம்ம எடுத்துக்கிட்டோம். அடிக்கடி நீங்கள் கீரைகளை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டே இருக்க இருக்க தான் இந்த ஒவ்வொரு கணுவுல இருந்தும் ஏகப்பட்ட தளிர்கள் வர ஆரம்பிப்பாங்க. அப்படியே நிறைய அடர்த்தியான ஒரு மரமாக மாறும். நிறைய கீரைகள் கிடைப்பாங்க, நிறைய பூக்களும் காய்களும் வருவாங்கங்க. ஸோ இந்த டெக்னிக்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செடி முருங்கை அல்லது விதையில் வளர்க்கக்கூடிய செ மரமாக இருக்கட்டும், முருங்கை நமக்கு தாராளமாக கீரைகளையும் காய்களையும் பூக்களையும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குதுன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.